கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருக்கணும் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருக்கணும் இது யார் சொல்றது திரு விஜய் அவர்கள் அரசியல் அப்படி இருக்க முடியுமானே கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்மன் இருப்பேன் கும்மன் இருக்க வேண்டிய இடத்துல கும்மன் இருப்பேன்னு திரு விஜய் அவங்க கிட்ட கேளுங்க ஐயா கம்மன் இருங்க கும்மன் இருங்க பேச வேண்டிய இடத்துல பேசுங்கன்னு நீங்க விஜய் கிட்ட சொன்னாவே நல்ல அரசியல்வாதியாக வருவார் இவ்வளவு பிரச்சனை நடக்குது இவ்வளவு சண்டைகள் நடக்குது நான் பேசவே மாட்டேன் நான் வேடிக்கை மட்டும் பாப்பேன்னா உங்களை நம்பி எப்படி மக்கள் ஆட்சி பொறுப்பு கொடுப்பாங்க தப்பா தப்புன்னு சொல்லுங்க சரியா சரின்னு சொல்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க அல்லது ரோட்டுக்கு இந்த பக்கம் இருங்க நடுவுல என்னன்னா எப்படிங்கய்யா வண்டி நடுவுல தானே வரும் ஆனால் தெரு விஜய் அவர்கள் நியாயப்படி மக்களுடைய உணர்வு இன்னைக்கு எந்த பக்கம் இருக்கு திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்று பொழுது அவங்களுடைய ஆதரவு எந்த பக்கம் இருக்கணும் நான் பேசவே மாட்டேமா அது எந்த விதமான அரசியல் நான் தமிழ்நாட்டுல தொடர்ந்து சொல்றது விஜய் அரசியல் இருக்கட்டும் அவர் சித்தாந்தத்தை சொல்லட்டும் மக்கள் ஓட்டு போட்டு முடிவெடுக்கட்டும் அப்படி இருக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்தார் நம்முடைய ஆட்சியில கூட்டணி ஆட்சியில ஒரு எம்எல்ஏ மந்திரி ஆயிட்டாரு அவரு சிறுபான்மையர் அப்படிங்கறக்காக அவருக்கு பொறுப்பு கொள்கை விஜய் பேசினாரா இல்லையா பேசினாரா இல்லையா அன்னைக்கு சிறுபான்மையர் பேசின விஜய் திருப்பரங்குன்ற பெரும்பான்மையா பேசல இதே புதுச்சேரிக்கு வந்து சிறுபான்மையார் எம்எல்ஏ இருக்காரு அவருக்கு பொறுப்பு கொடுக்காததற்கான காரணம் அவர் சிறுபான் திருபான் பேசிய விஜய் அந்த பெரும்பான்மையார் மக்கள் தும்பத்துல இருக்கும்போது ஏன் பேசல ஆனா பாண்டிச்சேரி மக்களும் விஜயை பார்த்துட்டு இருக்காங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு உண்மை தெரியும் ஏனால் தேர்தல் காலத்துல மோதுவோம் நியாயமான விஷயத்திற்கு ஒன்றாக இருப்போம் என்பதுதான் நான் திரு விஜய் அவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு தாழ்மையான விஷயம்